அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழுக்கு நியூ சிலபஸ் படி தினமும் முப்பது கேள்விகளாக பாட்டு வரோம். இன்று பார்த்திங்கன்னா அறுபத்தி ஐந்தாம் நாளில் ஒரு முப்பது கேள்விகள். இதில் கூடுதல் தகவல்களாக உவமை தொடர்கள் என்னங்கிறத பார்த்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஓல்டு அட்வான்ஸ் தமிழில் கண்ணில் பட்டது. அதிலிருந்து பார்த்திங்கன்னா சிலதெல்லாம் பார்த்திங்கன்னா புதுசாக இருந்ததுனால உங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்கேன். அது தெரியாத மட்டும் என்னென்னு கண்டிப்பாக தெரிஞ்சுக்குங்க. ப்ரீவியஸ் வீடியோ பதிவில் போல் இதில் பாஞ்சு இலக்கண கேள்விகள், பாஞ்சு யூனிட் செவன் சார்ந்த கேள்விகள் இருக்கும். வாங்க உவமை தொடர்கள் ஒவ்வொன்றா பார்த்துடலாம். அத்தி பூத்தாற் போல, அடுத்தது இலவு காத்த கிளியென, இருதலை கொல்லி எறும்பை போல, உள்ளங்கை நெல்லிக்கனியென, எட்டி பழுத்தாற் போல, எள்ளினுள் எண்ணெய் போல, ஏறவிட்டு ஏணியை வாங்கியது போல, கடலில் கரைத்த பெருங்காயம் அத காயம் போல, கண்ணில்லாதவன் கண் பெற்று இழந்தது போல, கண்ணை இமை காப்பது போல, குன்றிலிட்ட விளக்கு போல, தாமரை இலை நீர் போல, திருடனை தேள் கொட்டியது போல, நெருப்பிலிட்ட புழு போல, பகலவனை கண்ட பனி போல, பருத்தி புடவையாய் காய்த்தாற் போல, புளியம்பழமும் ஓடும் போல, புளியம் பழமும் ஓடும் போல, புற்றிலிருந்து ஈசல் புறப்பட்டார் போல, மின்னாமல் இடித்தது போல, வெண்ணிலாவும் வானும் போல. இது ஓல்டு அட்வான்ஸ் தமிழில் இருக்கிற சில உவமை தொடர்கள். இதில் உங்களுக்கு தெரியாதது இருந்தால் நோட் பண்ணி வைங்க, தெரிஞ்சதுன்னா ஓகே. எவன் கூட்டல் ஒருவன் என்பதை சேர்த்தெழுத நமக்கு கிடைக்கும் சொல் என்ன? எவன் கூட்டல் ஒருவன் என்ன கிடைக்கும் நம்மளுக்கு? எவன் ஒருவன் என்பது சரியான சேர்த்தெழுதிய சொல்லாகும். விடுதலை இயக்க கவிஞர்களுள் ஒருவர், இவர்தம் கவிதைகளில் காந்திய சிந்தனைகள் மிளிர்கின்றன. அவர் யார்? விடுதலை இயக்க கவிஞர்களுள் ஒருவர், இவர்தம் கவிதைகளில் காந்திய சிந்தனைகள் மிளிர்கின்றன. அவர் நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். அவர்தான் காந்திய கவிஞர் என போற்றப்படுகிறார். பொருந்தாத இணை எது? இது சிறுபொழுதுல நம்ம முதல்லயே பார்த்துருக்கோம். யாருக்கு மாலை வைத்து என்ன நற்பயன் அப்படிங்கிறது தான் ஷார்ட்கட்டு. யாருக்கு மாலை வைத்து என்ன நற்பயன். இப்போ இதில் வந்து பொருந்தாத இணை என்னென்னு அப்படி ஆப்ஷனில் பாருங்கள். இதில் ஏற்பாடு, குறிஞ்சி, முல்லை, அப்போ அதுக்கு மாலை தான் வரும். ஏற்பாடு என்பது தவறான ஒன்று.
தமிழன் என்றோர் இனமுண்டு தனியே அவர்க்கொரு குணமுண்டு என்று தமிழரின் சிறப்பையும் தமிழ் மொழியின் இனிமையையும் சேர்த்து பாடியவர் யார்? தமிழன் என்றோர் இனமுண்டு தனியே அவர்க்கொரு குணமுண்டு என்று பாடியவர் நாமக்கல் கவிஞராவார். சரியான அகரவரிசையை எழுதுக. தாவரிசையில் தூவி துன்பம் தீவு தாவி தண்ணீர். இதில் த தா தி தீ. இதில் தண்ணீர் தாவி தூ தீவு துன்பம் தூவி என்பது சரியான அகரவரிசை. பாட்டாளி மக்களது பசி தீர வேண்டும், பணமென்ற மோகத்தின் விசை தீர வேண்டும் என்று சமுதாயத்தின் மீது அக்கறையாக பாடியவர் யார்? பாட்டாளி மக்களது பசி தீர வேண்டும், பணமென்ற மோகத்தின் விசை தீர வேண்டும் என்று சமுதாயத்தின் மீது அக்கறை கொண்டு பாடியவர் நாமக்கல் கவிஞராவார். நிறுத்தற்குறிகள் இதில் எது சரியா சரியானது? வீடு கட்டியாயிற்று, சட்டி உடைந்து போயிற்று, பணம் காணாமல் போனது, இதெல்லாம் தவறு தான். ஓவியம் குமரனால் வரையப்பட்டது, முற்றுப்புள்ளி கொடுத்துருக்காங்க. சரியான ஒன்று ஆப்ஷன் டி தான். ஆங்கிலமோ பிறமொழியோ பயின்றுவிட்டால் அன்னை மொழி பேசுவதற்கு நாணுகின்ற தீங்குடைய மனப்போக்கர் வாழும் நாட்டில் தென்படுமோ மொழி உணர்ச்சி. இவ்வடிகள் யார் யாரின் தனியாத தமிழ தண்டமிழ் காதலை வலியுறுத்தும்? இது யார் இயற்றிய வரிகள்? ஆங்கிலமோ பிறமொழியோ பயின்றுவிட்டால் அன்னை மொழி பேசுவதற்கு நாணுகின்ற தீங்குடைய மனப்போக்கர் வாழும் நாட்டில் தென்படுமோ மொழி உணர்ச்சி என்று தனியாத தண்டமிழ் காதலை வலியுறுத்தியவர் முடியரசன் என்பது சரி. பொருளின் செறிவை சுட்டுக. நம்ம நேரிணை எதிரிணை பார்த்துருப்போம். இதில் அகமும் புறமும், உற்றார் உணவினர், காலை மாலை, இது கண்ணங்கரேல் என்பது தவறான ஒன்று. அன்பும் ஆர்வமும் அடக்கமும் சேர்ந்தும் உண்மைத்தன்மையும் உறுதியும் மிகுந்தும் இந்த பாடல் வரியின் ஆசிரியர் யார்? அன்பும் ஆர்வமும் அடக்கமும் சேர்ந்தும் உண்மைத்தன்மையும் உறுதியும் மிகுந்தும் இந்த பாடல் வரியை இயற்றியவர் நாமக்கல் கவிஞர் என்பது சரி. குமரி வட்டத்தில் உப்பர் என்பது யாரை குறிக்கும்? குமரி வட்டத்தில் உப்பர் என்பது யாரை குறிக்கும்? உப்பர் என்பது தாத்தாவை குறிக்கும் சொல்லாகும். மகளாய் பிறந்து சேவையில் மகிழும் அயலார் தமக்கும் அன்பே செய்யும் நாணம் கெடாமல் நட்பு கொண்டாடும் இந்த பாடல் வரியின் ஆசிரியர் யார்?
இவர் வந்து பெண்மை. இந்த தலைப்பில் யார் பாடியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார் இயற்றிய வரிதான் மகளாய் பிறந்து சேவையில் மகிழும் அயலார் தமக்கும் அன்பே செய்யும் நாணம் கெடாமல் நட்பு கொண்டாடும். இந்த வரியை இயற்றியவர் நாமக்கல் கவிஞர். என்றென்றும் இதை பிரித்தெழுத நமக்கு கிடைப்பது என்ன? கிடைப்பது என்று கூட்டல் என்றும் என்பது சரி. தேனாறு பாயுது செங்கதிரும் சாயுது ஆனாலும் மக்கள் வயிறு காயுது என்ற பாடல் வரிகளை இயற்றியவர் யார்? தேனாறு பாயுது செங்கதிரும் சாயுது ஆனால் மக்கள் வயிறு காயுது என்ற பாடல் வரிகளை இயற்றியவர் ஆப்ஷன்ல பட்டுக்கோட்டையார். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் என்பது சரி. சந்திப்பிழையை நீக்குக. அப்படி ஆப்ஷன்ல பாருங்க. இதுல சரியான ஒன்று உலக பெரும்புகழை பெற்றுத்தந்த சிறந்த நூல் திருவள்ளுவரின் திறக்குற திருக்குறள் என்பது சரி. இதுல இப்புவல்ல இப்புவல்ல இதுல உலக பெரும் புகழை இப்பு கிடையாது. அதனால இதெல்லாம் வந்து தவறான ஒன்று. உலக பெரும்புகழை பெற்றுத்தந்த சிறந்த நூல் திருவள்ளுவரின் திருக்குறள் என்பது ஆப்ஷன் ஏ வந்து சரியான தொடர். தோழர் ஜீவானந்தம் நீ மீண்டும் தோன்றிய பாரதியடா என யாரை பாராட்டினார்? ஜீவானந்தம் அவர்கள் நீ மீண்டும் தோன்றிய பாரதியடா என பாராட்டியவர் யாரைன்னு பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டையாரை பாராட்டியுள்ளார். உன் என்னும் வேர்ச்சொல்லின் பதம் அறிக. இதில் பதம்னா என்ன வரும்? கண்டிப்பாக உண்டால் என்பது அந்த சொல்லின் பதமாகும். கண்ணதாசன் அவர்கள் எந்த ஆண்டு இயற்கை எய்தினார்? கண்ணதாசன் இயற்கை எய்திய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு. கீழ்காணும் சொற்களை அகரவரிசைப்படுத்தி எழுதுக. சுத்தி, சிற்பம், சொட்டு, சங்கு. சா வரிசையில் என்ன வரும்னு அப்படி பாருங்க. சா சா சங்கு, சிற்பம், சுத்தி, சொட்டு என்பது சரியான அகரவரிசை. அறம் பெருகும் தமிழ் படித்தால் அகத்தில் ஒளி பெருகும், திறம் பெருகும் உரம் பெருகும், தீமை கெதிர் நிற்கும் என்ற பாடல் வரியின் ஆசிரியர் யார்? அறம் பெருகும் தமிழ் படித்தால் அகத்தில் ஒளி பெருகும், திறம் பெருகும் உரம் பெருகும், தீமை கெதிர் நிற்கும். இந்த பாடலை வரியை இயற்றியவர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார் என்பது சரி. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. விஷம்.
இதில் சரியான தமிழ் சொல் நஞ்சு என்பது சரியான ஒன்று. அறம் பெருகும் ஆண்மை வரும் மருள் விலகி போகும் புறம்பெயரும் பொய்மையலாம் புதுமை பெறும் வாழ்வே என்ற பாடல் வரியின் ஆசிரியர் யார்? இதுவும் பார்த்தீங்கன்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்களால் இயற்றப்பட்ட வரியாகும். இலக்கண நெறியிலிருந்து பிறழ்ந்து சிதைந்து வழங்கும் சொல் ஆப்ஷன்ல எது? இதில் கும்பகோணம் குடந்தை என்பது சரியான ஒன்றாகும். உண்ட வீட்டிற்கு ஏதாவது செய்தல் வேண்டும், உட்கார்ந்து கொண்டு உண்டு செல்வது நன்றாகாது என்று கூறியவர் யார்? உண்ட வீட்டிற்கு ஏதாவது செய்தல் வேண்டும், உட்கார்ந்து கொண்டு உண்டு செல்வது நன்றாகாது என்று கூறியவர் ஆப்ஷன்ல தேவநேய பாவாணர் என்பது சரியான ஒன்று. சொற்களின் கூட்டு பெயர்களை சரியானதை தேர்ந்தெடு. கம்பு என்ன சொல்லுமோ? இதில் வாழையெல்லாம் பார்த்துருப்போம். கம்பு என்பது கம்பம் கொள்ளையை குறிப்பதாகும். பாவாணர் சொற்பிறப்பியல் அகரமுதலி திட்ட இயக்குநராக எந்த தேதியன்று பணியமர்த்தப்பட்டு அரசின் உதவியோடு சொற்பிறப்பியல் அகர முதலி முதலி தொகுதிகள் சிலவற்றை வெளிக்கொணர்ந்தார்? அவர் எந்த ஆண்டு அகரி முதல் அகர முதலி திட்ட இயக்குநராக பணியமர்த்தப்பட்டார்? அந்த நாள் எது? ஆப்ஷனில் எட்டு ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டன்று. தாம் பணியாற்றிய கல்வி நிறுவனம் ஒன்றில் தொடர்ந்து பணியாற்ற இயலாத சூழல் நேர்ந்தபோது எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு என்று வெளியேறியவர் யார்? இது அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு என்று வெளியேறியவர் தேவநேய பாவாணராவார். ஒருமை பன்மை பிழை நீக்கி எழுதுக. பறவைகள் கண்டம் விட்டு கண்டம் பறக்கின்றன, பறக்கின்றார்கள், பறக்கின்றது, பறக்கிறார். இதில் பறவைகள் கண்டம் விட்டு கண்டம் பறக்கின்றன என்பது சரியான தொடராகும். இந்த கூற்று யாருடன் தொடர்புடையது? இவர் வறுமையில் வாடினாலும் பணம் கைக்கு கிடைத்தால் நூல்களே வாங்குவார். புலமை செருக்கில்லாமல் மிகவும் எளிமையான வாழ்வு வாழ்ந்தவர். அன்பு கசியும் நெஞ்சத்தில் ஆழமான நன்றியுணர்வு மிக்கவர். அவர் யார்? வறுமையில் வாடினாலும் பணம் கைக்கு கிடைத்தால் நூல்களே வாங்குவார். அவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா தேவநேய பாவாணராவார். ஒருமை பன்மை பிழை நீக்கி எழுதுக.
மாணவர்கள் வியந்து நிற்கின்றான், நிற்கின்றன, நிற்கின்றது. இதில் மாணவர்கள் வியந்து நிற்கின்றனர் என்பது சரியான தொடராகும். ஃப்ரெண்ட்ஸ், இன்று பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது கேள்விகள் கூடுதல் தகவல்களாக உவமை தொடர் தொடர்கள் இதில் ஓல்டு அட்வான்ஸ் தமிழிலிருந்து பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ஸ்டடீஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நம்புகிறோம். Thank you, thank you all.